இந்த inskirt தான் இன்றைக்கி வந்து நம்ம ஆன்லைன் கிளாஸில் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குது அப்படின்றத வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது பார்த்திங்கன்னா, பெரியவங்க போடுற மாதிரி இருக்கிற inskirt வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்ஸ்கர்ட்டில் வந்து நிறைய பார்ட் இருக்குது. 5 பார்ட்லேருந்தே இருக்குது. 5, 6, 7, 8 பார்ட் வரையும் இருக்குது. ஸோ நார்மலாக நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா 6 to 7 part தான் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அதில் 6ஐ விட 7 பார்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு லென்த்து கிடைக்கும். நம்மளோட ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஹிப் கிட்ட மட்டும் நம்மளோட சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். அதை எப்படி நம்ம கட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து stitching வீடியோவும் வரும், அதையும் பாருங்கள். என்னோடய ஆன்லைன் கிளாஸில் வந்து இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா டெலிகிராமில் வந்து ஜாயின் பண்ணிங்க. Designer selvi அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டெலிகிராமில் வந்து சேனல் வரும். அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னும் இப்போ தான் ஜாயின் பண்ணி ஒரு 13 கிளாஸ் கிட்ட போயிடுச்சு. இருந்தாலும் வந்து இப்போ தான் ஜாயின் பண்ணுறோன்னாலும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்து வீடியோ பார்த்தீங்கனாலே போதும். ரெக்கார்டட் வீடியோ தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான டவுட்டும் நீங்கள் வந்து அதில் வந்து கேட்டிங்கன்னா உடனுக்குடனே கிளியர் பண்ணப்படும். லாஸ்ட்டு வீடியோ நம்ம வந்து என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாடி கவுன் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, பாடி கவுனுக்கு மேல் பார்ட்டு தனியாக பாட்டம் பார்ட்டு தனியாக நம்ம வந்து துணி எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லை, நான் 2 கலர் இருந்ததுனால நான் வந்துட்டு 2 கலர் வந்து நான் எடுத்திருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம இந்த ட்ரெஸ்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்க்கிள்ஸ் பாடி கவுன் தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா அம்பர்லா மாடலில் வரும் இல்லையா, அந்த பாடி கவுனு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இது வந்து 1 மீட்ரு தான் எடுத்திருக்கேன். இது 2 வயசு குழந்தைங்களுக்காக நம்ம எடுத்திருக்கிறது. 2 வயசு குழந்தைக்கு எடுத்திருக்கும் போது இது வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு போதும். 1 மீட்டரே நம்மளுக்கு வந்து 2 வயசு 3 வயசு வரைக்குமே நம்ம போடலாம். ஒரு ஒரு பிள்ளைங்க ஹைட்டாக இருக்கும், ஒரு ஒரு பிள்ளைங்க வந்து குள்ளமாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு பிள்ளைங்க வந்து கொஞ்சம் பாடியாக இருக்கும், இன்னொரு பிள்ளைங்க வந்து ஒல்லியாக இருக்கும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து ஃப்ரீ சைஸ் தான் நம்ம வந்து தைச்சிட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 2 இயர்ஸ்லேருந்து போடுற மாதிரி இருக்குது. 1 இயர்லேருந்து 2 இயர் போடுற பிள்ளைங்களுக்காக நான் வந்து இதை வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து 1 மீட்ரு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் 2 கலராக வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒரு 30 சென்டிமீட்டர் அது மாதிரிலாம் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க கடையில். அரை மீட்ரு வந்து வேறு கலர் எடுத்துக்கோங்க, 3/4 மீட்ரு கீழே பாடிக்கு எடுத்துக்கங்க. கீழே ஃப்ரீல் வைக்கிறதுக்கு 3/4 மீட்ரு எடுத்துக்கோங்க. மேலே வந்து நம்மளுக்கு வந்து 1/4 மீட்ரு தான் தேவைப்படும். இருந்தாலும் கட்டிங் பண்ணக்குள்ளே ஒரு சில இடங்களில் ஜாயின் வராமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து அரை மீட்ரு எடுத்துங்க. அப்போ டோட்டலாக 1.5 மீட்ரு கூட நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோ தேவைப்பட போகிறது இல்லை. பட் இருந்தாலும் நீங்கள் 1 மீட்டராக எடுத்திங்கன்னா துணி சேவாகவும் ஒரே கலராகவும் தைக்கலாம். சரி, இல்லை 2 கலராக ஒரு ஒரு மீட்ரு எடுத்துகிட்டு இதில் பாதி அதில் பாதி கூட வச்சு நீங்கள் வந்து தைச்சிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து இப்போ வந்து இன்றைக்கி நம்ம வந்து inskirt தைக்க போகிறோம் இல்லையா, அந்த இன்ஸ்கர்ட்டுக்கு வந்து நம்மளுக்கு தேவைப்படுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாடா. இது வந்து ஒயிட் கலரில் இருக்குல்ல, இது நீங்கள் கடையில் கேட்டாலே தருவாங்க. இந்த நாடா கோக்கிறதுக்கு தேவையான ஒரு பின்னு ஊசியிலே கோக்கலாம், இல்லைன்னா நான் ஒரு ஊசி காமிச்சிருப்பேன், அது வந்து கூட நீங்கள் வந்து இதை வந்து கோத்துக்கலாம். இப்போ நான் இந்த கலரில் தான் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து inskirt வந்து நான் கட் பண்ண போகிறேன். 2 மீட்டர் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் 7 பார்ட் தைக்க போகிறேன், அதனால் வந்து 2 மீட்டர் எடுத்திருக்கேன். ஸோ 6 பார்ட்டு 7 பார்ட்டு என்ன அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு தெளிவுக்கு வந்துடுவோம். 6 பார்ட் அப்படின்னா பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கு இல்லையா, இப்போ நம்ம இந்த இங்கே ஒரு ஒரு பார்ட்டாக இருக்கும் பாருங்கள். நீங்கள் இந்த inskirt இருக்கா, இந்த இன்ஸ்கர்ட்டில் ஒரு ஒரு பார்ட்டாக, இந்த ஒரு ஒரு பார்ட்டாக இருக்கிறது தான் இப்படி எண்ணிட்டே வந்தீங்கன்னா எத்தனை பார்ட்டு இந்த தையல் வந்து எத்தனை வருதோ, இந்த க்ளோசிங் தையலோட எத்தனை வருதோ அதுதான் வந்து நம்ம பார்ட்டாக இது பண்ணிப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஃப்ரீ சைஸு, இது கம்பெனி, அதாவது வந்து பிராண்டட் சொல்லுவாங்களே அந்த inskirt இது. இது ஒரு பெரிய பிரபலமான ஒரு பிராண்டட் இதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஸ்கர்ட்டில் 5 பார்ட்டு தான் இருக்குது பாருங்கள். 2 பெரிய பீஸ் இருக்கும், 4 சின்ன பீஸ் இருக்குது. ஒரு சைடுக்கு ஒரு பீஸ். ரொம்ப சிம்பிளாக கட்டிங்கை வந்து முடிச்சிருப்பாங்க. மொத்தமே இவங்க 3 கட்டிங் தான் மூணே மூணு அந்த கட்டிங் மாதிரி தான் போட்டிருப்பாங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து 6 பார்ட் எப்படி வர்றது அப்படின்றது தான் நான் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி காமிக்க போகிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
இன்றைக்கி இந்த inskirt வந்து 40 இடுப்பு சுற்றளவு வந்து 40 அளவுள்ள ஒரு இடுப்பு சுற்றளவுக்கு இருக்கிறது தான் 6 பார்ட் inskirt தான் இப்போ வந்து நம்ம வந்து இந்த கிளாஸில் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். அது எப்படி அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அளவு வந்து நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அளவு inskirt கூட நீங்கள் வந்து வச்சுட்டு மார்க் பண்ணலாம். இப்போ நான் இந்த அளவில் நான் எடுக்கிறேன். இவங்களோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 36 இன்ச்சு வந்து வந்திருந்தது இடுப்பு சுற்றளவு. கொஞ்சம் லூஸாக வேணும் அப்படின்றதுக்காக 40 இன்ச் வரைக்கும் நான் வச்சுருக்கேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 40 இன்ச்சு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சிலவங்களுக்கு வந்து இடுப்பு சுற்றளவு வந்து மாறுபடும். ஆனால் ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி கூட நம்ம வந்து நம்மளே ஸ்டிச் பண்ணுறதுக்காக வச்சுக்கலாம். இப்போ 40 இன்ச்சு இருக்கு இல்லையா இடுப்பு சுற்றளவு, அதை வந்து 8ஆல் டிவைட் பண்ணிக்கோங்க. அப்படி டிவைட் பண்ணும்போது எனக்கு வந்து 5 இன்ச்சு வந்து வந்தது. இப்போ வந்து இதை வந்து நம்ம எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மடித்து போடுறது வந்து ஃபோல்டிங் சைடு, எல்லாமே ஓப்பன் சைடு வந்து நம்ம பக்கம், அதாவது கை வச்சுருக்க இல்லையா அந்த பக்கம் வந்து இருக்கணும். அதுவே வந்து க்ளோஸாக இருக்க சைடு வந்து ஆப்போசிட் சைடில் வந்து இருக்கணும். எப்பயுமே நம்ம எப்படி பண்ணுவோம்னா க்ளோஸ் சைடு தான் வந்து நம்ம சைடு போடுவோம், ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட் சைடு இருக்கும். இது அப்படியே உல்ட்டாவாக அப்படியே திருப்பி ஓப்பன் சைடு, அதாவது 4 ஓப்பன் இருக்கு இல்லையா, கரை பீஸ் சொல்லுவாங்கள்ல, அது வந்து நம்ம சைடு இருக்கணும். க்ளோஸ் சைடு வந்துட்டு ஆப்போசிட் சைடு வந்து இருக்கணும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து நான் வந்து டிவைட் பண்ணும்போது 5.5 வந்து வந்திருந்தது. சரி, ஓகே, இது வந்து ஓகே. அடுத்தது வந்து இந்த அகலம் வந்து கிராஸாக ஒரு அகலம் வரும் இல்லையா, அது எப்படி வருது அப்படின்றத பார்ப்போம். இப்போ ஆப்போசிட் ஃபஸ்ட்டு மேலே வந்து இந்த சைடு கை வச்சிருக்கோம் இல்லையா, அந்த சைடு வச்சுருந்தேன். அதுக்கு ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி வந்து 5.5 வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு நான் ஸ்கேலால் போட்டுக்கிறேன். இப்போ இந்த அகலம் வந்து அளந்தோம். அடுத்தது வந்து பாட்டம் அகலம் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அளக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மெஷர்மெண்ட்டிலே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா 6 பார்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை எனக்கு வந்து பாட்டம் வந்து நல்ல ஒரு அகலம் வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை விட ஒரு 1 இன்ச்சு 2 இன்ச்சுக்கு வந்து எக்ஸஸாக வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் மேலே 5.5 வச்சேன் இல்லையா, கீழே வந்து நீங்கள் வந்து ஒரு 11 இன்ச் அது 6 வரைக்கும் நீங்கள் ஒரு அரை இன்ச்சு கூட சேர்த்து வச்சிங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து அகலம் வந்து கிடைக்கும். இப்போ ஓகே, இப்போ ஃபுல்லாக நான் வச்சுட்டேன். இந்த பக்கமும் வச்சுட்டு கிராஸாக ஒரு கோடு போட்டால் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க இது கட் பண்ணுறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கடையில் வந்து நம்மக்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கடையில் வந்து உங்கள் ஏரியாவில் எப்படி வந்து பாப்ளின் கிளாத் கிடைக்கிதுன்னு பாருங்கள். எங்கள் ஏரியாவிலாம் பார்த்திங்கன்னா 80 ருபீஸ் வரைக்கும் இருக்குது. அப்போ 2 மீட்ரு வந்து நம்மளுக்கு வந்து 2 மீட்ரு வந்து 160 வரைக்கும் வருது. ஸோ அப்படி வந்து நான் ஒரு inskirt வந்து நல்ல குவாலிட்டியானது தான் நான் வாங்கியிருக்கேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவிலாம் பார்த்திங்கன்னா 250லேருந்து 300 வரைக்கும் வந்து விற்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல கிளாத் வந்து நல்ல குவாலிட்டியான கிளாத் வாங்கியிருக்கோம் நம்ம. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கட் பண்ணதுக்கப்புறமா கிராஸாக இருக்கிறத கிராஸ் பக்கமும் நேராக இருக்கிறத நேர் பக்கமும் வச்சுக்கலாம். இப்போ இவங்களோட இந்த இன்ஸ்கர்ட்டோட உயரம் பார்த்திங்கன்னா 35 இன்ச்சஸ். அப்போ 35 இன்ச்சஸ் எங்கே வருதோ அதை வந்து கரெக்டாக மார்க் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் பீஸில் வந்து மார்க் பண்ணுவோம். அதாவது கரை பீஸ் சைடில் நேராக மார்க் பண்ணிவிட்டு இப்போ கிராஸாக இருக்கு இல்லையா, அந்த சைடும் 35 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக கர்வ் மாதிரி வரும். அதை வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணிவிட்டு லைட்டாக வரைஞ்சி கட் பண்ணிக்கிங்க. இது வந்து கர்வ் வந்து கொடுக்கணுன்னு அவசியம் கிடையாது. பட் தைச்சிட்டு நம்ம போடும்போது பார்க்க வந்து அந்த ஷேப் நல்லாயிருக்குன்றதுக்காக அந்த லைட்டாக அந்த கர்வ் மட்டும், அதாவது 35னா எல்லா இடத்துலையும் 35 வர மாதிரி மார்க் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு கர்வ் கொடுத்துக்கலாம். இதில் எதாவது புரியல அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளுக்கு பெரிய பீஸ் 2 கிடச்சிருச்சா. அதே மாதிரி ஓப்பன் பீஸ் இருக்குது பாருங்கள், கரை பீஸ். அந்த கரை பீஸ் வந்து நம்மளுக்கு வந்து 4 கிடைக்கும். இப்போ இந்த 4ம் வந்து ஒரு பக்கத்துக்கு வந்து 3 பீஸ் வந்து நம்ம அட்டாச் பண்ணுவோம். அப்போ 2 பக்கத்துக்கும் நம்ம 3 3 பீஸ் அட்டாச் பண்ணுறதுனால தான் இதுக்கு பேர் 6 பார்ட்டுன்னு அர்த்தம். எப்பயுமே வந்து கிராஸாக இருக்குன்னா அந்த கிராஸ் பீஸை வந்து அந்த கிராஸில் வச்சு தான் நம்ம வந்து தைக்கணும். கரை பீஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஃபுல் க்ளோஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த இடத்துல வரும். இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே வச்சு நம்ம வந்து தைக்க வேண்டி வரும். நான் தைக்கும்போது உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன், இன்னும் தெளிவாகவே காமிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இவங்களுக்கு வந்து 40 இன்ச்சஸ் வந்து இடுப்பு சுற்றளவு வந்தது இல்லையா, இது வந்து எனக்கு வந்து கிளாத் வந்து இடுப்போட உயரம், அந்த பட்டியோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதாவது 1 இன்ச்சு வந்து மடிக்கிறதுக்கும் இன்னொரு இன்ச்சு உள்ளே ஃபோல்டிங் பண்ணுறதுக்கும் டோட்டலாக வந்து 2 இன்ச்சஸ் வந்து இருந்தால் போதும் பட்டியோட ஹைட்டு அப்படின்னா. அப்போனா நம்ம எடுக்க வேண்டிய அளவு வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச்சு. ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு 2 இன்ச்சு வேணும் அப்படின்னா 4 இன்ச்சு வேணும். ஸோ உயரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவில் வந்து நான் வந்து 3.75 இன்ச்சஸ் வந்து நான் மார்க் பண்ணுறேன். எதுக்காக அப்படின்னா எனக்கு வந்து இந்த ஹைட்டு வந்து நம்மளுக்கு வந்து 35 வச்சுட்டுனா அது கொஞ்சம் நல்லா பெரல்ற மாதிரி இருக்குன்றதுனால ஒரு 1/2 இன்ச்சு வந்து நான் இதில் வந்து கம்மி பண்ணிவிட்டு 1.5 1 இன்ச்சு வந்து நம்மளுக்கு பட்டியோட அளவு இருந்தால் போதும் அப்படின்றதுக்காக நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ டோட்டலாக நான் வந்து 3.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அதோட சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா 40 வரணும். எனக்கு வந்து ஒரு 2 இன்ச்சஸ் வந்து குறையுது. அதுக்காக நான் இந்த பீஸ்லேருந்து ஜாயின் பண்ணி அதை வந்து நான் தைக்கும்போது உங்களுக்கு ஜாயின் பண்ணிவிட்டு எப்படி காமிக்கிறேன் அப்படின்றத பார்ப்போம். ஆனால் இதோட கரெக்டான அளவு நம்மளுக்கு வந்து 36 தான். ஆனால் இவங்க வந்து எனக்கு வந்து 2 இன்ச்சஸ் எக்ஸஸாக கேட்டிருந்ததுனால நான் இப்போ வந்து 2 இன்ச்சஸ் மட்டும் எக்ஸஸாக வைக்கிறதுக்காக இந்த கிளாத்தில் இருந்து நான் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு 2 இன்ச்சுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் தைக்கும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவாக நான் சொல்கிறேன். வாங்க தைக்க போகலாம். அடுத்தது இப்போ ஒரு ஒரு பீஸாக நம்ம ஜாயின் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய பீஸு, 2 சின்ன பீஸு, அதாவது வந்து ஒரு பெரிய பீஸு 2 கரை பீஸ் வந்து எடுத்துக்குவோம். இப்போ இது ரெண்டுத்தையுமே வந்து ஒரு பெரிய பீஸ் மேலே வச்சு நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். அது எப்படி அட்டாச் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிரிச்சுக்குங்க. பிரித்து எடுத்துகிட்டு ஒரு பீஸை மட்டும் எடுத்துருங்க, பெரிய பீஸ் எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்துட்டு மேலே இருந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து சின்ன பீஸ், ஃபஸ்ட்டு பீஸ் வந்து இப்படி வந்து ஜாயின் பண்ணணும். ஓகேவா? ஒரு பக்கம் வந்துட்டு நல்லா பார்த்துக்குங்க. கரை பீஸ் வந்து நம்ம ஃபினிஷிங் கூட வைக்கக்கூடாது. இந்த கிராஸாக இருக்குது பாருங்கள், கட் பண்ணோம் இல்லையா, அந்த பீஸை தான் இப்படி வச்சுட்டு நம்ம தைச்சிட்டு வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை இன்ச்சு இல்லை 1/4 இன்ச்சு வரைக்கும் நம்ம தைக்கலாம். நான் வந்து ஒரு மிதி அளவோட ஒரு புள்ளி அளவு வச்சுட்டு நான் தைக்கிறேன். நீங்களும் இதே ஈவனாக வச்சு நீங்கள் தைச்சிட்டு வாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஓவர்லாக் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஓவர்லாக் போட்டு இதை தைச்சிட்டு ஓவர்லாக் போட்டுட்டு கூட இடுப்பு பட்டி ஏற்றிடலாம். நான் வந்துட்டு உங்களுக்கு தைக்கணுன்றதுக்காக இதில் ஓவர்லாக் போடாமல் நான் வந்து இடுப்பு பட்டி ஏற்றி காமிக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஓவர்லாக் போட்டுக்கலாம். பக்கத்தில் கடை இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வந்து வீட்டிலே இருந்தாலும் நம்ம வந்து ஓவர்லாக் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் ஃபுல்லாக அட்டாச் பண்ணியாச்சு. அடுத்த பக்கம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கீழே இருந்து அதே பெரிய பெரிய கிராஸாக வருது இல்லை அந்த பீஸ் அதுவும் இந்த பக்கம் வந்து கரை பீஸ் வர மாதிரியாகவும் நீங்கள் அட்டாச் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா கொஞ்சம் தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இன்னொரு சின்ன பீஸ் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நான் வந்து கீழே இருந்து தைச்சிட்டு வரேன். பாருங்கள், கரை பீஸ் வந்து இந்த பக்கமாக வரும். நீங்கள் மேலே இருந்து கூட தைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட் மேல் பீஸு அடி பீஸு இல்லை உள் பக்கம் வெளி பக்கம் அந்த மாதிரி நம்மளுக்கு கலர் சேஞ்சஸ் தெரிஞ்சுதுன்னா இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியுன்றதுக்காக நான் உங்களுக்கு வந்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு பீஸுமே தைச்சிட்டோம். நடுவில் வந்து பெரிய பீஸ் இருக்குது. இதுக்கு இந்தாண்ட வந்து ஒரு சின்ன பீஸ், அந்தாண்ட ஒரு சின்ன பீஸ் வந்து நம்ம தைச்சாச்சு. அடுத்த பீஸும் நான் இப்போ வந்து தைச்சிட்டேன். தைச்சதுக்கப்புறமா இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ இந்த ஒரு பக்கம் தைச்சோம் இல்லையா, அதே மாதிரி தான் அடுத்த பக்கமும் அதே மாதிரி அந்த அடுத்த 3 பீஸையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ 2 பீஸையும் ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணதுக்கப்புறமா ஒரு பக்கத்துக்கு மட்டும் ஏதாவது ஒரு பக்கம் மட்டும் நீங்கள் வந்து ஒரு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அப்போ ரெண்டு சின்ன பீஸும் ஒரே டைம்லேயே தைக்க வேண்டி வரும். நான் கீழே இருந்து மேல் பக்கமாக தைக்கிறேன், அது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுறோம். இப்போ எல்லா பீஸுமே ஒரு பக்கத்துக்கு மட்டும்தான் க்ளோஸ் பண்ணணும். ஃபுல்லாக வந்து ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிடக்கூடாது ரவுண்டாக. இந்த மாதிரி ஒரு பக்கம் நீங்கள் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து பட்டி பீஸ் ஏற்றிட்டு கூட நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஏன் கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அந்த பட்டி பீஸை ஏற்றாமலே நம்ம க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு சிலவங்களுக்கு வந்து இடுப்பு பட்டி வந்து முறுக்கிக்கிட்டு ஒரு மாதிரி ஷேப் வராமல் வரும். அதை வந்து நம்ம ஷேப் வர மாதிரி தைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பக்கம் மட்டும் க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த பக்கத்தை ஓப்பனாகவே வச்சுருப்போம். இப்போ இடுப்பு பட்டி வந்து நம்ம ஏற்றலாம். இப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து நம்மளுக்கு 2 இன்ச்சு குறையுது இல்லையா, அதை வந்து எக்ஸஸாக இருக்கிற பீஸில் ஜாயின் பண்ணி நான் வச்சுருக்கேன். இதை வந்து கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை நம்ம தைச்சதுக்கப்புறமா செக் பண்ணிக்குவோம். எனக்கு கரெக்டாக இருக்குது. அந்த முன்னாடி இருக்கிற அந்த பிசுறு மட்டும் ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து எக்ஸஸாக விட்டுருக்கோம்ல, அதை வந்துட்டு நம்ம உள்ளே மடிச்சுக்கலாம். நீங்களும் வந்து தைக்கும்போது ஒரு அரை இன்ச்சு வந்து எக்ஸஸாக பட்டியோடதை வெளியே விட்டுட்டு உள்ளே மடிக்கிறதுக்கு நம்மளுக்கு தேவையாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் வைக்கிறதுக்கு நம்ம வந்து 4 இன்ச்சு வரைக்கும் ஓப்பன் வைக்கலாம். 3.5 இன்ச்சு வச்சாலே போதும். ஆனால் 4 இன்ச்சு நான் ஏன் வைக்கிறேன்னா மேலே அரை இன்ச்சு நான் வந்து இடுப்பு பட்டியை வந்து மடிச்சிருவோம். அதனால தான் உள்ளே வந்து பீஸ் வந்து அட்டாச் பண்ணும்போது வந்துடும். இப்போ அந்த அரை இன்ச்சு மார்க் பண்ணோம்ல, அதை வந்துட்டு இப்படி வந்து ஒரு தையல் போட்டுக்குங்க, க்ளோஸ்டு தையல். இந்த தையல் நீங்கள் போடுறது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மடித்து வரும்போது ஒரே தடையிலே வச்சு ஃபினிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து தைச்சதுக்கு அப்புறமா ஃபினிஷ் மடிச்சிட்ருக்காமல் இதே மாதிரி ஒரே தடையாக ஃபினிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிதி அளவுக்கு, மிதி அளவோட கம்மியாகவே நம்ம அந்த பிசுரை மட்டும் அப்படியே தைச்சி ஒரு தையல் போட்டுட்டு வந்துடலாம் நீட்டாக. இதை வந்து நீட்டாக இந்த தையல் எதுக்காக போடுறோன்னா, நம்ம வந்து இப்போ பட்டி வந்து மடிப்போம் இல்லையா, அப்போ வந்து எக்ஸஸாக ஒரு இடத்துல வந்து ஒரு மிதியோட அளவோடையோ இல்லை அரை இன்ச்சு நம்ம உள்ளே மடிச்சிருவோம். அதுக்காக நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இதேமாதிரி ஈவனாக மடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுட்டு நம்ம தைக்கலாம் அப்படின்றது. இந்த தையல் போட்டது அப்படியே இருக்கட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஃபுல்லாக ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஓப்பன் சைடு விட்டுருக்கோம். அந்த ஓப்பன் சைடு எடுத்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த பட்டியை வந்து அது மேலே வச்சு நம்ம அட்டாச் பண்ண போகிறோம்.
இப்போ ஃபுல்லாக வந்து அந்த க்ளோஸ் பண்ண சைடு வரக்கூடாது, நம்ம தைக்காத சைடு இருக்குது பாருங்கள், அதுதான் நம்ம வந்து வைக்கணும். பிசுறாக இருக்கும்ல அந்த சைடு தான் வைக்கணும். அதுவும் உள்பக்கமாக வைக்கணும். உள்பக்கமாக வச்சு தான் மேல் பக்கம் வந்து நம்மளுக்கு பாவாடையோட மேல் பக்கம் வந்து நம்மளுக்கு ஃபினிஷிங் வந்து அழகாக வரும். அதனால் தச்ச பாவாடையோட உள்பக்கமாக வச்சு இந்த பட்டியை வச்சு பிசுறு இருக்கிற பக்கமாக வச்சு நம்ம வந்து தைக்க ஆரம்பிக்கணும். மடித்து தைச்சி தான் நம்ம முதலே வைக்கக்கூடாது. இந்த மாதிரி பிசுறு இருக்கிற பக்கம் தான் வச்சுட்டு நம்ம எந்த அளவுக்கு பிடிக்கிறோமோ அதே அளவு ஈவனாக வந்து கடைசி வரைக்கும் பிடிச்சிட்டு வாங்க. நடுவில் வந்து எக்ஸஸாக பிடிக்காதீங்க. அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சுன்னு உள்ளே தள்ளி பிடிக்காம நம்ம ஸ்டார்டிங் எவ்வளோ பிடிக்க ஆரம்பித்தோமோ அதே அளவுக்கே நீங்கள் வந்து தையலை ஒரே ஈவனாக வந்து நீங்கள் லைனாக போட்டுகிட்டே வாங்க. நான் இப்போ ஃபுல்லாகவே அதே அளவுக்கே நான் போட்டுட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ஃபுல் ஃபினிஷும் நம்ம வந்து முடிச்சிடணும். பட்டி வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வர அளவுக்கு நம்ம கட் பண்ணியிருக்கோம். ஸோ கரெக்டாக வந்து அதே இதில் மீறணும். ரெண்டுமே வந்து நம்மளுக்கு வந்து மீறக்கூடாது, ஒரே கரெக்டாக இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் அதே அளவுக்கு நான் எப்படி வந்து கட் பண்ணணும் அதே மாதிரி கரெக்டாக இருக்குது. இப்போ ஃபுல்லாகவே வந்து பட்டி வந்து தைச்சி முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு தடவை வந்து பிசுறு மட்டும் மடித்து அடித்தோம் இல்லையா, அந்த பீஸை அப்படியே வந்து நீங்கள் வந்து மேலே வச்சு தைச்சிட்டு வரலாம். இதுக்காக தான் நான் சொல்லியிருந்தேன். ஒரு சில வீடியோவில் இதை வந்து உள்ளே ரைட்டாக மடிச்சுட்டு மேலே தைச்சிட்டு வருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா பட்டி வந்து முறுக்காமல் வரும், ஒரு இடத்துல அதிகமாக மடக்கணும்னு அவசியம் இருக்காது. ஸோ ஒரே ஈவனாக நம்மளுக்கு வரும். இப்படி தான் வந்து இன்ஸ்கர்ட்லாம் வந்து தைக்கிறாங்க இல்லையா ஃபேக்ட்ரிஸு, அதில் வந்து இப்படி தான் வந்து தைப்பாங்க. ஃபஸ்ட்டு இதை மாதிரி அடிச்சுட்டு இதை வந்து ஃபினிஷிங் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி தைச்சிக்கிட்டு வருவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறைய பீஸ் தைக்கும்போது அவங்க வந்து பெரிய தையலாக போட்டு ஃபஸ்ட்டே போட்டு தைச்சி வச்சுருவாங்க. அதுக்கப்புறமா ஒரு நூல் எடுத்தோன்னா பிரிச்சுட்டு வந்துடும். இது வந்து நான் வந்து பார்க்கவும் நல்லா தான் இருந்தது அந்த ரெண்டு தையல். ஸோ அதனால் நான் அப்படியே கண்டினியூவாகவே நான் வந்து மடிச்சுட்டு அதிலே வந்து தைச்சி முடிச்சிட்டேன். இப்போ ஃபுல்லாகவே இதை மாதிரி முறுக்காமல் கரெக்டாக வரும் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் தைச்சிட்டு எனக்கு வந்து ஃபோட்டோ எடுத்து என்னோடய டெலிகிராம் சேனலில் போடுங்க. நீங்கள் கரெக்டாக தைச்சிருக்கீங்களா இல்லையான்ட்டு நம்ம செக் பண்ணிக்குவோம். இந்த எந்த அளவு அப்படின்னா 6 பார்ட்டு தைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தேவையான அளவுக்கு 2 மீட்ரு போதும். 7 பார்ட்டுக்கும் 2 மீட்ரு போதும். பட் 8 பார்ட்டுக்கு மேலே போனால் தான் நம்மளுக்கு வந்து எக்ஸஸாக கிளாத் வந்து தேவைப்படும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வந்து ஒரு 3.5 இன்ச்சுக்கு வந்து நம்ம வந்து ஓப்பன் வரைஞ்சிருந்தோம் இல்லையா, அந்த ஓப்பன்லேருந்தே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாவாடை ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணியாச்சு. இது அந்த பாவாடை வந்து பார்த்திங்கன்னா நல்ல கிளாத் வந்து பாப்ளின் கிளாத் வந்து ஓரளவுக்கு குவாலிட்டியாக இருந்தது. ஸோ தைக்கும் போதே நல்ல சாஃப்ட்னஸ் கிடச்சிது. உங்கள் ஏரியாவில் எவ்வளோ வந்து பாப்ளின் கிளாத் விற்கிது இல்லை காட்டன் கிளாத் விற்கிது அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஏரியாவுக்கு நான் எப்படி விற்கிது அப்படின்றத உங்களுக்கும் நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ ஃபுல்லாக முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறமா நம்ம அடுத்ததாக கீழே வந்து பாட்டம் மடித்து அடிக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே நான் மேலே வந்து பிசுறை வந்து எப்படி வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து மடித்து தைக்க சொன்னேன். அதே மாதிரி கூட நீங்கள் மடித்து தைக்கலாம். இல்லை நீங்கள் இது மாதிரி மடித்து தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னா லைட்டாக உள்ள ஒரு பிசுரை மட்டும் மடிச்சுட்டு நம்ம ஒரு அரை இன்ச்சுக்கு இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கிட்டே வரலாம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தைக்க தெரிஞ்சுதுன்னா நீங்கள் தைங்க. இல்லைன்னா ஏற்கனவே வந்து நான் சொன்ன மாதிரி லைட்டாக ஒரு தையலை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு நீங்கள் வந்து தைக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே நான் தைச்சி முடிச்சிட்டேன். ஸோ பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இந்த inskirt எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதோட அளவு பார்த்திங்கன்னா இடுப்பு சுற்றளவு 40, சுடி இந்த இன்ஸ்கர்ட்டோட உயரம் வந்து 36 வந்து நான் வச்சுருந்தேன். ஸோ இப்போ வந்து டோட்டலாக இடுப்பு பட்டியிலேருந்து கடைசி வரைக்குமே 36 இன்ச்சு வந்து உயரம். இது வந்து எனக்கு வந்து கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு நான் ஸ்டார்டிங் வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள், அது வந்து எப்படி இருந்ததுன்னு பார்த்துருப்பீங்க இல்லையா, அதே மாதிரி தான் கரெக்டாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நாடா வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நாடா கிடச்சிது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நாடா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு நாடா கிடைக்கலன்னா இந்த கிளாத்தில் வந்து மீந்ததுன்னா மெலிசாக வந்து அடிச்சுட்டு நீங்கள் நாடாவாக கோத்துங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய டெலிகிராம் சேனலுக்கு வந்துடுங்க. உங்களுக்கு அதில் இருக்கிறத டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன். Thank you.